முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. பார்வக்கா கடைசியில உனக்கு இப்படி ஒரு நிலைமையா? இந்த வீட்டுக்குள்ள அவங்க முகத்திலே கிழிக்கிறேன், இவங்க முகத்திலே கிழிக்கிறேன், அவங்கள எக்ஸ்போஸ் பண்றேன், இவங்கள எக்ஸ்போஸ் பண்றேன்னு சொல்லிட்டு எவ்வளவு கண்டென்ட்டை கொடுத்துருப்பீங்க. கடைசியில உங்க கண்டென்ட்டே உங்களை வச்சு செஞ்சுச்சு பாத்தீங்களா? வீட்டுக்குள்ள மொத்தமா அக்கா எக்ஸ்போஸ் ஆகி என்ன பண்ணேன்னு தெரியாம கதறி துடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம அக்காக்கான கன்றாவியான காதல் கண்டென்ட் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. நம்ம காமு மாமா போட்டு உடச்சிட்டாப்ல. இதுக்கு காரணம் யாரு தெரியுமா? நம்ம திவாகர் தான். தண்ணி பழத்துக்கு வாய் சும்மா இருக்காதுல்ல. தண்ணி பழம் என்ன பண்ணிட்டாருன்னா, பார்வதி கொடுத்த கண்டென்ட்டை வச்சு நேரா போய் தண்ணி பழம் வந்து காமு மாமா மிரட்டிட்டாப்ல. காமு மாமாட்ட போயிட்டு நான் சாட்டர்டே சண்டே சொல்லி கொடுக்க போறேன் ஒருத்தரை, பொம்பளை கேஸ், பொம்பளை கேஸ்ல ஒருத்தர் மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு காமு மாமா ட்ரிகர் பண்ணிருக்காப்ல. அப்ப காமு மாமா என்ன பண்ணிட்டாரு, பொம்பளை கேஸா இவன் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்கான, ஓ விஜே பார்வதி கண்டென்டா, இரு நான் அவங்கள வச்சு செய்றேன்னு சொல்லிட்டு காமு மாமா கொஞ்சம் கிறுக்கிலே சுத்தி இருந்திருக்காப்ல. தேவையில்லாம இப்ப விஜே பாரு காமு மாமா வம்பளுக்க காமு மாமா மொத்தத்தையும் போட்டு உடைச்சு அந்த நடு வீட்டுல மொத்த பேர் இருக்கும்போது அந்த காதல் கண்டென்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாரு. சரி, என்னென்ன நடந்திருக்குது, என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். ஒண்ணும் இல்ல ப்ரோ, நம்ம தண்ணி பழத்திட்ட போய் நம்ம விஜே பார்வதி அவர்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். காமு சரியில்லை, ஒரு மாதிரி தப்பா தொடுறான், அவன் பவுண்டரிஸ் வந்து தாண்டி வந்துட்டு இருக்கான், அவன் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல தண்ணி பழம் என்ன சொல்லியிருப்பாரு, அவன் அப்படித்தான், அவன் கூட இருக்கிறது சேஃப் இல்ல, கொஞ்சம் பாத்துரு, அவன் கொஞ்சம் மோசமான ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சோ அவங்க ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை பேசி இருந்திருக்காங்க. அதான் நம்ம அக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா, தான் ஒரு நல்லவங்க அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காண்டி காமு தான் எல்லாத்தையும் தாண்டி தாண்டி வரான், காமு நிறைய விஷயத்த ட்ரை பண்றான், அவன் சரியில்லைன்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இதை திவாகர் மண்டையில போட்டு வச்சிருந்திருக்காரு, ஓகேவா? அப்ப இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, காமு எப்படியாச்சும் மொக்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு திவாகர் நேரா போயிட்டு காமு கிட்ட பொம்பளை கேஸ் நீ மாட்டிக்கிட்ட, பொம்பளை கேஸ்ல எனக்கு தெரிஞ்சு காமு ஏதாவது கிண்டல் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப பொம்பளை கேஸ்ல மாட்டிக்கிட்ட, சாட்டர்டே சண்டே உனக்கு இருக்கு, விஜேஸ்ட சொல்லி கொடுக்குற மாதிரி எல்லாம் கேமரால ரெக்கார்ட் ஆயிட்டு நீ எல்லாம் செத்த அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருக்காப்ல. அதை பார்த்துட்டு இருந்த நம்ம காமு மாமா ஏதோ உளறிட்டு இருக்கான்னு சொல்லி விட்டுட்டாங்க போல. ஏதோ காமு மாமா எனக்கு தெரிஞ்சு கேட்கல, ஃபர்ஸ்ட் விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி சும்மா இல்லாம காமு மாமா ஒரு மாதிரி முறைச்சு முறைச்சு பார்த்துட்டே இருந்திருக்காங்க, ஓகேவா? காமு மாமா அந்த பக்கம் அரோராட்ட பேசிட்டு இருந்தாங்களா இல்ல டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரு, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருந்தாரு. பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம காமு மாமாவை விஜய் பார்வதி முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருந்தோன்னே நேரா போயிட்டு நம்ம காமு மாமா கேட்கிறார், ஆல் ஓகே பாரு, ஆல் ஓகேவா, இல்ல ஒரு மாதிரி கோவத்துல இந்த மாதிரி இருக்கு, ஆல் ஓகேவான்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்டோன்னே பாரு என்ன பண்றாங்கன்னா, எனக்கு எல்லாம் ஓகே தாங்க, நீங்க ஓகே தானே, நீங்க ரொம்ப நல்லவங்க தாங்க, நீங்க ரொம்ப நல்லவங்களாவே இருந்துக்கோங்க சரியா, என்கிட்ட வராதீங்க, இந்த வாரம் ஃபுல்லா நீங்க நல்லவங்களா நடிக்க போறீங்க அப்படி தானே ஒரு கேமை போட்டுட்டு இருக்கீங்க, உங்க கேமை நீங்க போடுங்க, எனக்கு என்ன பண்ண எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அக்கா ஒரு மாதிரி ரூடாவே பேசுறாங்க. அப்போ காமு அந்த இடத்துல என்ன கேட்காருன்னா, இல்ல எனக்கு புரியல, நீங்க என்ன பார்த்து முறைச்சிங்க, என்ன பார்த்து என்ன பார்த்துட்டே இருக்கீங்க, நான் அங்க நிக்கிறேன், என்ன பார்த்துட்டே இருக்கீங்க, முறைக்கிறீங்க, அதனால வந்து கேட்கறேன் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள இப்படி சொன்னா எப்படி, எதனால என்ன பார்த்து முறைக்கிறீங்க அப்படிங்கும்போது அக்கா என்ன சொல்றாங்கன்னா, நான் அப்படித்தான் பார்ப்பேன்டா, நான் அப்படித்தான் முறைப்பேன்டா, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படிங்காங்க. அக்கா என்னக்கா நியாயம், அவனை பார்த்து முறைக்கும் போது அவன் வந்து கேட்காம நான் அவங்க தாத்தா வந்து கேட்பாரு, அவன் தான் வந்து கேட்பான். அப்ப காமு மாமா கரெக்டா வந்து கேட்காரு, நீ வந்து கேட்க கூடாது, ஆனா நான் உன்னை பார்த்து முறைப்பேன் அப்படிங்கிறாங்க. எப்படி நான் நீ வந்து கேட்க கூடாது, ஆனா நான் உன்னை பார்த்து முறைப்பேன், இப்படித்தான் பார்ப்பேன், என்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படிங்காங்க. அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது சைட்லோடி நம்ம தண்ணி பழம் இருக்காருல, தண்ணி பழம் தண்ணி பழம் அதை அப்படி கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டா மக்கள் பார்க்காங்கன்னு சைட்ல ஓடி சுத்திக்கிட்டே இருக்காரு. இது தப்பு தானே, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. தண்ணி பழத்துக்கு அந்த இடத்துல என்ன வேலை, வாண்டடா அந்த இடத்துல போயிட்டு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துல பாரு கூட கொஞ்சம் கத்தி கத்தி, நான் உன்னை பார்க்க தான் செய்வேன்டா, முறைக்க தான் செய்வேன்டா, உனக்கு அதுல பிரச்சனைனா நான் ஒண்ணும் பண்ண முடியாடா, நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு காமுவை பார்த்து ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க. அக்கா அக்கா எதுக்கு எடுத்தாலுமே அந்த கத்தி தான் ஒரு நல்லவங்கன்னு காட்ட விரும்புவாங்கல்ல, அப்ப கத்துறாங்க. அப்ப காமு திரும்பியே சொல்றாரு, நீ என்னை பார்த்து முறைச்சா நானும் முறைப்பேன், சரியா, இதுக்கப்புறம் அப்படித்தான் பண்ண முடியும். நீ என்ன ஒரு கேம் போட்டுன்னு எனக்கு தெரியும், என் கேம் எனக்கு தெரியும், உன்னாலதான் இத்தனை நாள் என் கேம் போச்சு, உன்னா உன்னை உன்னை நம்பி இருக்கதான் நீ சொன்ன, இதுக்கப்புறம் நான் உன்னை நம்பி இருக்க மாட்டேன், எனக்கு இந்த கேம் விளையாட தெரியும் சரியான்னு சொல்லிட்டு காமு மாமா பயங்கரமா பேசுறாரு. பேசும்போது தண்ணி பழம் தேவையில்லாம குறுக்க வந்து <laughs> மக்கள் பார்க்காங்க, <laughs> மக்கள் பார்க்காங்க தண்ணி பழம் நீ முடிய மோந்து பார்த்தது, மூஞ்ச மோந்து பார்த்ததுல இருந்து I love you கேட்டதுல இருந்து முத்தம் கேட்டதுல இருந்து எல்லா இளவும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. தகுதி தராதரம் மண்ணாங்கட்டின்லாம் பேசிட்டு இருக்கல, அது உனக்கே முத கிடையாது. சோ அந்த வகையில வேனுக்குன்னே காமு மாமா ட்ரிகர் பண்றாப்ல நம்ம தண்ணி பழம். அப்ப காமு மாமா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் டென்ஷன் ஆகி, யோ நீ எதுக்கா குறுக்க வர, நீ ஒரு துரோகியா, நீ ஒரு துரோகி, நீ ஒரு துரோகின்னு சொல்லிட்டு காமு மாமா உடையறாப்ல. உடையும் போது திருப்பி Vj Parvathy கத்த ஆரம்பிக்கிறாங்க, இங்க காமு மாமா கத்த ஆரம்பிக்கிறாங்க, அங்க தண்ணி பழம் கத்துறாங்க. இங்க தான் அந்த பொண்ணு மேட்ரு வெளியே வருது. என்னன்னா தண்ணி பழம் காமு மாமா போய் மிரட்டியிருக்காரு, மிரட்டினாரா கிண்டல் பண்ணாரான்னு தெரியல, பட் பொம்பளை கேஸ் பொம்பளை கேஸ்ன்னு சொல்லி ஏதோ சொல்லியிருக்காரு. அதை தான் காமு மாமா அங்க உடைக்காரு. என்ன நீ நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடந்த விஷயத்தை நீ அங்க போய் சொல்லியிருக்க, ஆ பாருகிட்ட ஏறுறாரு, பாருகிட்ட போயிட்டு நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடந்த விஷயத்த அவர்கிட்ட போய் சொல்லியிருக்க, அவர் ஏதோ பெருசா என்கிட்ட வந்து பொம்பளை கேஸ் பொம்பளை கேஸுங்காரு. என்ன பொம்பளை கேஸ், என்ன பண்ணாங்க அவனை, என்ன பண்ணாங்க, நீ என் கூட சேர்ந்து பழக தானே செஞ்ச, ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்கு தானே பழகணும்னு சொல்லிட்டு மாமா உடைச்சிட்டார். மாமா உடச்சிட்டார். ஏன்னா அக்கா அந்த இடத்துல காமு தான் நிறைய தப்பு பண்ண மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி அக்கா தப்பிக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க இத்தனை நாட்களா. அன்னைக்கு அந்த பேட் டச்ல இருந்து இப்போ வரத்துக்கு அதுதான் விஷயமா இருந்துச்சு, ஓகேவா. பட் சடனா இப்ப அக்கா மாட்டிக்கிட்டாங்கன்னு என்ன பண்ணேன்னு தெரியல. ஏன்னா காமு உடச்சிட்டாப்ல, நீ நானும் மியூச்சுவலா தானே இருந்தோம், ரெண்டு பேரும் பிடிச்சிருக்குன்னு தானே பழகணும், நீ பார்க்க என்னோட எக்ஸ் மாதிரி இருந்த அதனால தான் எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அதுக்கு எதுவுமே சொல்லல, நம்ம ரெண்டு பேசிட்டு தான் இருந்தோம், நான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், நீ அதுக்கு ஓகேன்னு சொல்லி பேசினேன், பேசிட்டு தானே இருந்தோம், ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காமு மாமா உடைக்க உடைக்க விஜே பாருக்கு என்ன பண்ணன்னு தெரியல. ஏன்னா விஜே பாரு இந்த விஷயத்த மக்கள் மத்தியில் எப்படி கொண்டு போகணும்னு ட்ரை பண்ணாங்க. காமு தான் அதிகமா அட்வான்டேஜ் எடுக்கான், காமு தான் என்கிட்ட எல்லையை தாண்டி வரான்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் இங்க காமு உடச்சோன்னே விஜே பாருக்கு என்ன பண்ணன்னு தெரியல. இதுல திவாகர் மேல மிகப்பெரிய தப்பு. அந்த பொண்ணு அவ அது சிம்பிளா சொல்லிட்டா, ஒரு பொண்ணு டாபிக் பா, மேபி Vj Parvathy என்னதான் காமு மாமாட்ட க்ளோஸா பழகி இருந்தாலும் மேபி காமு மாமா ஒருபடி மேலே போய் பழக ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம், அது விஜே பாருக்கு பிடிக்காம போயிருந்திருக்கலாம், அதனால விஜே பாரு தள்ளி கூட போயிருந்திருக்கலாம், அது அவங்களுக்கான ரைட்ஸ். பட் விஜே பாரு பண்ண தப்பு என்னன்னா அதை போய் திவாகர் கிட்ட சொன்னது. திவாகர் ஒரு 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 வாயில் நல்லா வருது, நேரா போயிட்டு கிண்டல் பண்ணி அந்த விஷயத்தை வச்சு ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணிட்டு காமு மாமா மிரட்ட ட்ரை பண்ணிட்டு, ஸோ இந்த விஷயம் வெளியே வெடிச்சிட்டு இதனால அக்கா டென்ஷன் ஆகி போட்டு கீழே கீழேன்னு கிழிக்கிறாங்க ரெண்டு பேரையும். என் மேட்டரை வெளியே சொல்ல நீங்க யாரு, இந்த இந்த விஷயத்தை பேச நீங்க யாரு, என்ன எனக்கு என்னோட பர்சனல் மேட்டரை பேச எனக்கு தெரியும், நீங்க யார் குறுக்க வந்து பேசுறதுன்னு சொல்லிட்டு அக்கா அழுது ஒரு மாதிரி கத்து கத்துன்னு கத்துறாங்க, கத்து கத்துன்னு கத்துறாங்க. இதுல மிகப்பெரிய தப்பு யார் மேல இருக்கு தெரியுமா?
விஜே பாரு மேலதான். உங்க ரெண்டு பேருக்குள்ள மியூச்சுவலா நடந்த விஷயத்த நீங்க என்ன அளவுக்கு இன்னொருத்தர் போய் சொல்றீங்க? நீங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலா தானே பழகுனீங்க, மியூச்சுவலா தானே ஒன்னா தானே சுத்திட்டு இருந்தீங்க. டான்ஸ் ஆடுறது, கையை பிடிக்கிறது, கட்டி பிடிக்கிறது, எல்லா விஷயம் மியூச்சுவலா தானே பண்ணீங்க. சாப்பிடுற விஷயம், பேசுற வரைக்கும் மியூச்சுவலா தானே பண்ணீங்க. அப்புறம் எதற்கு நீங்க உங்களை காப்பாத்துறதுக்காண்டி இன்னொருத்தனை தப்பா பேசி ஒருத்தர்ட்ட போய் சொன்னீங்க? அது உங்களோட முதல் தப்பு. தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் அது அறிவு கிடையாது, அது அதுக்கு மண்டையில ஒரு இலவும் கிடையாது. அது உடனே போயிட்டு அந்த விஷயத்த சீன் கிரியேட் பண்றதுக்கு, அது ஒரு பொண்ணு மேட்டர்னு கூட அந்த மண்டைக்கு தெரியல. ஒரு பொண்ணு ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப ஒரு சென்சிட்டிவான மேட்டர் சொல்லியிருக்கா, அந்த விஷயத்தை வச்சு மொதல் கேம்ல ஆடலாமா? பாரு மேல நமக்கு என்னதான் ஹர்ட் இருந்தாலும் இந்த மாதிரி கேம் விளையாடும் போது பாருக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் ஆகும். அப்போ தேவையில்லாம திவாகர் அந்த விஷயத்தை யூஸ் பண்ணி கேம் விளையாட ட்ரை பண்ணியிருக்காரு. அதனாலதான் பாரு டென்ஷன் ஆகி கத்து கத்துன்னு கத்துறாங்க. இது என்னோட பர்சனல் விஷயம், நீங்க யார் பேசுறதுக்கு, நீங்கெல்லாம் எதுக்கு இதுங்க பேசுறீங்க, எனக்கு பேச தெரியும், எனக்காண்டி நீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு போட்டு கத்து கத்துன்னு கத்துறாங்க. ஸோ வீடு மொத்தமாக தெரிஞ்சு போச்சு, இவங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பழகிருக்காங்க, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குன்னு பழகிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடு மொத்தம் தெரிஞ்சு போச்சு. இப்போ அக்காக்கான அந்த கேம் பழிக்காது. எந்த கேமு? அக்கா வந்து விக்டிம் கார்டு ப்ளே பண்ணாங்களா, அவன் தான் என்ன எல்லை மீறி தொட வந்தான், எல்லை மீறி பழகுனான்னு சொல்லிட்டு அந்த கார்டு இதுக்கப்புறம் செல்லுபடி ஆகாது, எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அந்த கார்டு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல தண்ணி பழம் தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு திரும்பியும் அவருக்கான ஸ்டாண்ட்லேயே நின்று ஒரு பொண்ணுக்கான லைஃபு கேமரால இருக்கு, கேமரால இருக்குன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்காரு. நீ பண்ண பலாயிரம் கன்றாவியான விஷயங்கள் இந்த கேமரால இருக்கு, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. கேமரால துப்பதுல இருந்து ஒவ்வொரு பொண்ணு முடிய வச்சு மோந்து பார்த்ததுல இருந்து எல்லா இலவு விஷயங்களும் அங்க இருக்கு. ஓகேவா? எல்லா இலவு விஷயமும் அங்க இருக்கு, அதை முதல் புரிஞ்சுக்கணும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் கேமரால இருக்கு, கேமரால இருக்கு, மக்கள் பார்த்துப்பாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீ பண்ற இந்த சில்லற விஷயங்கள் எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு மேட்டரை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியல. நீ படிச்சவன் வேற வீட்டுக்குள்ள சொல்லிட்டு சுத்துற, என்னோட படிப்பு என் முன்னாடி வந்து நிற்கும். என்ன படிச்ச? முடிய மோந்து பாக்குறதா, இல்ல தங்கச்சி தங்கச்சின்னு சொல்றது, லவ் you சொல்றதா? இதான் படிப்பா? இதான் உன்னோட படிப்பா? கன்றாவியா பண்ணிட்டு இருக்கீங்க தண்ணி பழம், கன்றாவியா. இதுக்கும் முட்டு கொடுக்குற ஒரு கூட்டம் வரும் ப்ரோ. எதுக்கு எடுத்தாலும் நீங்க தண்ணி பழத்தை சொல்லாயும். தண்ணி பழத்தை முத கன்றாவியா பண்ணாம இருக்க சொல்லுங்க, அப்புறம் நான் தண்ணி பழத்தை சொல்லாம இருக்கேன். ஒரு பொண்ணு மேட்டரை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியல. இதெல்லாம் ஒரு ஆளுன்னு தூக்கி உள்ள போட்டுருக்கு. உள்ள உட்காந்து பேசுற ஸ்டைல பாருங்களேன். மொத்தத்துல விஜே பாரு எக்ஸ்போஸ் காமு உடச்சுட்டு போயிட்டாப்ல. என்னோட கேம் எனக்கு விளையாட தெரியும், நீ எங்களோட மியூச்சுவலா தான் இருந்தா ரெண்டு பேரும் பிடிச்சிருக்குன்னு தான் பழகணும். கடைசியில நான் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு உன்கிட்ட சொன்னேன், முடியாதுன்னு போனா அதோட முடிஞ்சு. நீ எதுக்கு தேவையில்லாம இன்னொருத்தர் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு காமு மாமா உடச்சிட்டாப்ல. முடிச்சா முடிச்சா எங்கேயா போயிட்டு காமு மாமா Vj Parvathy பத்தி அப்படி சொன்னாரா? Vj Parvathy நானும் அப்படி இருந்தோம், கையை பிடிச்சோம், காலை பிடிச்சோம், ரெண்டு பேரும் அப்படி சுத்திட்டு இருந்தோம், பட் செட் ஆகல, அதனால பிரிஞ்சுட்டோம், எங்கேயா சொல்லியிருக்காரா? சொல்லல. ஏன்னா அவரும் ஏதோ ட்ரை பண்ணாரு, செல்லுபடி ஆகல, அவர் பாட்டு கடந்து வந்து அரோரா கூட சுத்திட்டு இருக்காரு. நீங்க மட்டும் ஏன் அதை வச்சு கேம் விளையாட ட்ரை பண்றீங்க? மாட்டினது இப்போ நம்ம பார்வர்கள் பார்க்கலாம், இது எப்படி எப்படி வெடிக்குதுன்னு சொல்லிட்டு. மக்களாகிய நீங்க இதை எப்படி கவனிக்கிறீங்க? யார் இதை மாட்டி விட்டா? உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். எனக்கு பார்க்க நல்லா இருந்து ப்ரோ. அக்கா அழுது உருண்டுட்டு இருக்காங்க, ஆஹா மாட்டிக்கிட்டமே எப்படா தப்பிக்கன்னு சொல்லி அக்கா அழுது உருண்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.